அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நம்ம ஒரு சில நேரத்தில் இந்த வேலைக்கு இந்த நேரம் அப்படின்னு ஒரு நேரத்தை ஒதுக்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய சமயமும் ஒவ்வொரு மாதத்தை இறைவனுடைய வழிபாட்டுக்காகவே ஒதுக்கினார்கள். அதில் ரொம்ப முக்கியமானது ஆடி மாதம். ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மாவனுடைய அனுகிரகம்தான். அம்பாளுடைய வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு பெருமை வாய்ந்தது, எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது அப்படிங்கிறது சொல்லி புரிய வைக்க முடியாது. அதுக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். கல்கட்டால ஜான் உட்ரஃப் அப்படிங்கிற ஒரு மேலை நாட்டு அறிஞர் கல்கத்தால ஒரு கோர்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் என்னன்னா, நம்மளுடைய இந்திய தத்துவத்தின் மேலே ஒரு பெரிய மதிப்பு இருக்குது, அதே சமயத்தில் சந்தேகமும் இருக்குது. நம்ம ஆளுக்கு எதையுமே படிக்க மாட்டாங்க. எங்கேயாவது வாட்ஸ்அப்பில் 2 மெசேஜ் இருந்துச்சுன்னா ஆமாம் தப்புங்க அப்படின்றாங்க. ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு தத்துவத்தை ஆழ்ந்து படிக்கிறது, நம்மளுடைய சமயத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்கள், அதனுடைய சாஸ்திரங்கள், குறிப்பாக ஸ்ரீவித்தைன்னு சொல்லக்கூடிய இறைவியை, அதாவது அம்பாளை உபாசனை பண்ணக்கூடிய முறை. ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணணும்னா நம்ம வீட்டில் அம்பாள் நடக்கக்கூடிய ஒளி, அம்பாள் வந்துட்டு போனதுக்கு உண்டான அந்த வாசம், இது அத்தனையும் நம்மளால் உணர முடியும். இன்றைக்கும் நிறைய ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணக்கூடிய, அந்த உண்மையான ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணக்கூடிய அன்பர்கள் நிறையா பேர் என்கிட்ட சொல்கிறத நான் இன்னைக்கும் கேட்கறது உண்டு. அப்படி ஜான் உட்ரஃப் அந்த தத்துவத்தின் மேலே நம்பிக்கை இருந்தாலும் அதை இன்னமும் தீவிரமாக புரிஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய கோர்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த தன்னுடைய அந்த கல்கத்தாவினுடைய மிக அதுவும் இந்த ஸ்ரீவித்யால ரொம்ப பரிச்சயமான நபரோட வாக்குவாதம் பண்றார். அவர் ஒரு யோகி. யோகினா என்னங்க அப்படின்னா, காற்றுலேருந்து எதாவது கொண்டு வருவாரா, மரத்துலேருந்து எதாவது கொண்டு வருவாரா, மேஜிக் பண்ணுறவங்களா? அப்படி கிடையாது. யோகினா இறைவனை உணர்ந்தவர். அப்படி அவர் அம்பால பரிபூர்ணமாக உணர்ந்த யோகி. அவர் சொல்றார், ஒவ்வொரு சாஸ்திரத்துக்கும் விளக்கங்களை சொல்றார், மந்திரத்தினுடைய சக்தியை சொல்றார். ஆனால் அவருக்கு எதுலேயுமே நம்பிக்கை வரல. உடனே ஜான் உட்ரஃப் சொல்றார், நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இங்கிலாந்தில் என்னுடைய மனைவி குழந்தைகளை எல்லாம் விட்டு கிட்டத்தட்ட 6-7 மாதம் ஆச்சு, அவங்கள பார்க்க முடியல, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இங்கே இருந்துக்கிட்டே அவங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு பார்த்து கேட்டு சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னே, இது என்ன பெரிய விஷயமானு சொல்லிட்டு அவர் ஒரு ரூமுக்குள்ளே என்னை விட்டு கதவை சாத்திருங்க, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் திறக்கக்கூடாது, நான் சொன்னதுக்கப்புறம் கதவை திறங்க அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லி யோகியை ஒரு தனி அறையில் வைக்கிறாங்க. வச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த யோகி வரார். அந்த ஜான் உட்ரஃப் கிட்ட சொல்றார், உங்கள் மனைவியும் மகளும் சௌக்கியமாக இருக்காங்க, ஆனால் இப்போ அவங்க உங்கள் வீட்டில் இல்லை, வேற வீட்டுக்கு போயிட்டாங்க, காரணம் அவங்க வீடு வந்து உங்களுடைய பழைய வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சுன்னு சொல்றார். இதை கேட்டு ஜான் உட்ரஃப் சிரிச்சுக்கிட்டே சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறார். ஒரு ஒரு சில மாதங்கள் கழித்து ஜான் உட்ரஃபுக்கு ஒரு லெட்டர் ஒன்று வருது அவங்களுடைய மனைவியிட்டிருந்து. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இந்தியாவிலிருந்து அனுப்பி வைத்த யோகி மிகவும் நல்லவர், கனிவாக நடந்து கொண்டார், உங்களை பற்றிய விவரங்களை சொன்னார். இத்தனையும் சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பத்திரமா இருக்கீங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் பத்திரமா இருக்கேன்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டோம், உங்களுக்கு செய்தி வந்திருக்கும்னு நினைக்கிறோம், அந்த யோகி நலமுடன் திரும்பி விட்டாரான்னு ஒரு லெட்டர் ஒன்று வருது. அதிர்ந்து விட்டார் ஜான் உட்ரஃப். அன்னையிலிருந்து தீவிரமான சனாதன தர்மத்தை தீவிரமாக பிடித்து கொண்டு, அது குறிப்பாக அம்பாளினுடைய ஸ்ரீவித்யா உபாசனையை மிக தீவிரமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். சிவதீட்சை வாங்கினார், ஸ்ரீவித்யா உபாசனை வாங்கினார். காசியில ஒரு யோகிட்ட காயத்ரி மந்திர உபதேசம் வாங்கி கொண்டார், பஞ்சகச்சம் கட்டி கொண்டார், குடுமி வைத்து கொண்டார். அவர் வந்து நிறைய நம்மளுடைய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய தத்துவ உண்மைகளை எல்லாம், நம்மளுடைய சமயத்தில் இருக்கக்கூடிய பெருமைகளை எல்லாம் ஆங்கிலத்தில் புத்தகமாக எழுதி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது அந்த புத்தகம். இது ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் அவர் ஸ்ரீசக்கரம் வரைகிறது கூடி பழகி கொண்டார். இது ஒரு உதாரணம். ரெண்டாவது, நம்மளுடைய தஞ்சாவூர் பக்கத்துல பருத்தியூர் அப்படின்னு ஒரு அம்மன் கோவில் இருக்கு. ஏன்னா இந்த ஆடி மாசத்துல அம்பாளுடைய அற்புதங்களை கேட்கறதே மிகப்பெரிய ஒரு பேரு. பருத்தியூர்ல சந்தனமாரி அப்படின்னு ஒரு அம்பாள் இருக்கிறாங்க. அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த தெய்வம். எவ்வளவு சக்தி அப்படின்னா, சந்தன மாரியம்மனுடைய அம்பாள் வந்து எப்படின்னா காவல் தெய்வமாக அங்கே கொண்டாடப்படுகிறார். அதனால தான் இன்றைக்கும் எல்லா ஊர்லேயும் மாரியம்மனுடைய திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அது இந்த ஆடி மாதத்தில் அம்பாளினுடைய அனுகிரகம்ங்கிறது ரொம்ப அதிகமாக பெறக்கூடிய மாதம். இந்த பருத்தியூர் சந்தனமாரி அம்பாள் வந்து காவல் தெய்வமாக இருக்கிறார். என்ன பண்றாங்க, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் 1000 ஆண்டு பழமையான சோழர் காலத்து சிலைகளை திருடிட்டு போகிறதுக்காக திருடங்க வந்து அந்த பருத்தியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றுல வாழை மரத்தை வச்சு வாழை பட்டையை வச்சு கட்டி ஆற்றுல போட்டுறாங்க. அது மிதந்து அந்த சைடு வந்தோடனே எடுத்துட்டு போகலான்னு திருடங்களுடைய பிளான். அம்பாள் வந்து ஊர்காவல் வரக்கூடிய நேரம். என்னங்க ஊர்காவல்லாம் வர முடியுமா அம்பாள் அப்படின்னா, இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு தப்பு நடக்கிறது, ஏன் அம்பாளை காணோம் அப்படின்னா, அப்போ மனிதர்கள் 75% மனிதர்கள் இறைவன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படின்னா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்கிற தீவிரமாக நம்புறாங்க. சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க தான் அதிகமாயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கும் அம்பாள் ஊர்காவல் வந்து கொண்டு இருக்கிறாள் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம ஊர்லெல்லாம் காலாகாலத்தில் மழை பெய்யுது, காலாகாலத்தில் வெயில் அடிக்குது, இத்தனையும் சரியாக நடந்துகிட்டு இருக்கு. அப்படி அம்பாள் ஊர்காவல் வரக்கூடிய சமயம் அந்த திருடங்க கிட்ட ஒரு வித்தியாசமான ஒலி அவங்களுக்கு கேட்குது. அப்படி அந்த சலங்கை சத்தம் மாதிரி கேட்குது. திடீர்னு ஒரு மின்னல் வெட்டு மாதிரி வானத்துல வந்துட்டு போகும். அண்ணாந்து பார்க்குறாங்க. பார்த்த அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு கண்ணு பறி போயிடும். இப்படி எண்ணற்ற அற்புதங்கள் நடந்த இடம்தான் பரியூர் சந்தனமாரி. மாரியம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். இதே உங்கள் வீட்டில் மாரியம்மனுடைய வழிபாடை பண்ணுங்க. மாரியம்மன் மட்டும் இல்லை, உங்களுக்கு இஷ்டமான எந்த தெய்வங்களையும் இந்த ஆடி மாதத்தில் குறிப்பாக அன்னையை வழிபடுவதற்கு மிக உகந்த மாதம். இதில் சொல்ல வேண்டிய மந்திரம் எது அப்படின்னா, நிறையா பேருக்கு என்ன கவலை, எனக்கு நல்ல வீடு வேணும், வாசல் வேணும், வேலை வேணும், அதெல்லாம் தரக்கூடிய அற்புதமான ஒரு அபிராமி அந்தாதியை இந்த பதிவோட விளக்க உரையில கொடுத்துட்றேன். மறக்காம அந்த பாராயணம் பண்ணுங்க. வீட்டில் நெய் தீபம் ஏற்றி இந்த அபிராமி அந்தாதியை சொல்லுங்கள். இந்த அபிராமி அந்தாதியில சொல்லக்கூடிய ஒவ்வொரு பயனும் உங்களை இந்த ஆடி மாதத்தில் பரிபூரணமாக வந்தடையும். நன்றி.